நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களை பார்வையிடுவதற்காக மத்திய அமைச்சர் nirmala sitharaman நேற்று வந்து வந்திருந்தாங்க. அவங்க கூட படைசூழ தமிழ்நாடு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் வந்து வந்தாங்க. நான் கேட்குறேன், எதற்காக nirmala sitharaman இங்கே வந்தீங்க? ஒரு இடத்துல ஒரு அரங்கம், அந்த அரங்கத்துக்குள்ள புகைப்பட கண்காட்சி, அந்த புகைப்படத்தில் எந்தெந்த பகுதிகள்லாம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கு. அதை nirmala sitharaman பார்வையிடுறாங்க. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உட்காந்து டெல்லியில் பார்த்துருக்கலாமே. ஆ, தாதங்குளம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, கருங்குளம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, நாணல்காடு இப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, சவராமகுளம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, அந்தோனியாரப்புரம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, முத்தையாபுரம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, முத்தம்மாள் காலனி இப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, காயல்பட்டினம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான்னு வாட்ஸ்அப்லேயே பார்த்துருக்கலாமே டெல்லியில் உட்காந்துக்கிட்டு. இதுக்கு நீங்கள் இங்கேருந்து கிளம்பி ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஏவா வேலு, கனிமொழி, அவங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய பெருமக்கள், உங்கள் அதிமுகவோட பெருமக்கள் எல்லாரும் வந்து எதுக்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணணும், இவ்வளவு இது பண்ணணும்? மக்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் அடைக்கலாபுரத்தில் இன்னும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, அங்கே போய் பார்க்கல. ஏரல் பகுதிகளில் இன்னும் பல கிராமங்களில் தண்ணீர் வடியாமல் இருக்கு, அதை போய் பார்க்கல. மெஞ்ஞானபுரம் பகுதிகளில் தண்ணீர் வடியாமல் இருக்கு, அதை போய் பார்க்கல. தூத்துக்குடிக்குள்ளே சவேரியார்புரத்தில், முத்தம்மாள் காலனியில், முத்தையாபுரத்தில் இன்னும் தண்ணீர் வடியாமல் இருக்குது, அதை போய் பார்க்கல. இங்கே முத்தாலங்குறிச்சி, அகரம், நாணல்காடு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதை போய் பார்க்கல. தாதங்குளம், ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் கடுமையான பாதிப்பு இருக்குது, அதை போய் பார்க்கல. அதெல்லாம் விட்டுப்புட்டு ஒரு ஒரு அரங்கம் உருவாக்குறது. அப்புறம் இன்னொரு ஏரியாவுக்கு வந்து அந்த ஏரியாவில் சாலை பக்கத்தில் நாலஞ்சு போட்டோ கலெக்டரு எஸ்பிஎல்லாம் நிற்கிறாரு, அதை அப்படி காட்டிட்டு அப்படி போகிறது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் மக்களை சந்திக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு பிஜேபி கட்சிக்காரங்களை அந்த ஏரியா மக்கள் அப்படி நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுச்சு. இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு எதற்காக மத்திய அமைச்சர் nirmala sitharaman வராங்க, nirmala sitharaman வராங்கன்னு அந்த டிராஃபிக்கை ஜாம் பண்ணி போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு யாரும் போய் நிவாரணம் கொடுக்க முடியாமல் ஆக்கி ஒரு நாள் முழுக்க வீண் பண்ணிட்டு போனோம். சரி, நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு போனீங்களே, பார்த்துட்டு போனதுனால அந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை நடந்துட போதா? ஒரே ஒரு நன்மை, ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் கோயிலில் அந்த கோவிலில் வரதராஜ பெருமாள் வர்ற வழியில பொது பாதையாக இருக்கான். அந்த பாதையை அடித்து சுத்தம் பண்ணி தரணுமா அப்படின்னா அந்த கோயில் குருக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உடனடியாக அம்மையார் nirmala sitharaman நின்றுக்கிட்டு அதை உடனே சரி பண்ணி கொடுத்துருங்கோ, அவ சொல்றதை கேளுங்கோ, நோட் பண்ணிட்டலா நயினார் நாகேந்திரன் கேட்டுக்கோங்க, இவ கேட்டுக்கோங்க. இந்த பெருமாள் கோயில் பாதையை சரி பண்ணி தர்றது ரொம்ப முக்கியம். இப்போ பேரிடரை பார்க்க வந்தீங்களா இல்லை பெருமாளை பார்க்க வந்தீங்களா? பெருமாள் உங்ககிட்ட கேட்டாரா, நான் வந்து போகிற பாதையில் ரொம்ப பொது பாதையாக இருக்குது, அது கழிவறை இருக்கிற பாதையாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து நான் போகும்போது நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும், அதனால் எனக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்கோ, பார்த்துக்கிடுங்கோ, நல்லா அருமையான பாதையெல்லாம் பெ பெருமாள் நான் பயணிப்பேன் அப்படின்னு பெருமாள் கேட்டாரா? அவர் தான் தூணில் இருப்பார் துரும்பில் இருப்பார்ல.
எங்க எல்லா இடத்துலையும் தான் இருப்பார் பெருமாள், தூண்ல இருப்பார், துரும்புல இருப்பார். அவர் எங்க இருந்து போறாரு உங்களுக்கு என்ன? பெரும் மக்கள் சாதாரண வரதராஜ பெருமாளாக, பலவேச பெருமாளாக, முருக பெருமாளாக இருக்கக்கூடிய மக்கள் அங்க குடிசை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த பெருமாளுடைய பக்தர்கள்ல பல கோடி பக்தர்கள் வந்து போற சாலை இல்லை, தண்ணி இல்லை, அவனுக்கு வந்து அடிப்படை வசதி மின்சாரம் இன்னும் பல கிராமங்கள்ல எட்டு நாளாச்சு. இந்த வெள்ளம் முடிஞ்சு எட்டு நாளாச்சு. எட்டு நாட்களாக மின்சாரம் போய் சேரல. மின்சாரம் இல்லாம அந்த ஊருடைய குடிநீர் வடி குடிநீர் வாய்க்கால், அந்த குடிநீர் குழாய்கள்ல இருந்து தண்ணீர் திறக்க முடியல, மோட்டர் போட முடியல, தண்ணி இல்லை. ஊர் முழுக்க வெள்ளம், ஊர் உள்ள எல்லா குளத்திலும் தண்ணி, ஆத்துல தண்ணி. ஆனால் குடிப்பதற்கு இன்னும் பல கிராமங்களை தூத்துக்குடி மாவட்டத்தில் போய் தண்ணி சேரல. நம்ம அண்ணன் சீமானவர்கள் வந்து நிவாரணம் கொண்டு போகும்போது ஓ தண்ணீர் பாட்டில் கொண்டு போறாங்க. அந்த மக்கள் அப்படி பரிதவிச்சு வாங்குறாங்க. என்ன ஏன் இவ்வளவு பரிதவிச்சு வாங்குறாங்க அப்படிங்கும்போது தண்ணி இல்லை. மளிகை பொருட்களுக்கு வந்து மக்கள் வரிசை வரிசையாக காத்து நிற்கிறான். ஏன்னா எந்த மளிகை கடையிலையும் மளிகை ஜாமான்கள் இல்லை. ஏன்னா சாலை வசதிகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது, மின்சாரம் பழைய மளிகை கடைகள்ல இல்லை. அதனால பல மளிகை கடைகள் அந்த ஏரியாவில் திறக்கப்படலை. அப்ப தண்ணி இல்லை. தூத்துக்குடிக்குள்ளே பல கிராமங்களில் தண்ணி இல்லை. இதை ஏற்படுத்தி தருவதற்கு nirmala sitharaman ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? தமிழ்நாடு அரசிட்ட பேசி, கனிமொழிகிட்ட பேசி, தங்கம் தென்னரசிட்ட பேசி, ஏவா வேலுகிட்ட பேசி, அவங்க தான் பொறுப்பு அமைச்சர்கள். அவங்க இல்லை நீர்வளத்துறை அமைச்சரை கூட்டு பேசுனீங்களா? இல்லை வந்து பேரிடர் மேலாண்மை அமைச்சர் மரியாதைக்குரிய கே கே எஸ்எஸ்ஆர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவரை கூட்டு வச்சு பேசுனீங்களா? என்ன பண்ணி கொடுத்தீங்க? இல்ல மத்திய அரசு இதுக்கு முடிவெடுத்துக்கொண்டு எதுவும் செய்யக்கூடாதுன்னு இருக்கா? நீங்களே செய்யலாமே, உங்ககிட்ட தான் ஃபண்ட் இருக்கு, எல்லாமே இருக்க. அப்ப நீங்க செஞ்சுக்கலாமே, நீங்களும் செய்யல. அதை செய்யறதை விட்டு விட்டு ஒரு போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு ஒரு போட்டோ கண்காட்சியை பார்க்கறதுக்கு எதற்காக நீங்க வரணும்? நீங்க வந்ததுனால ஏற்பட்ட நன்மை என்ன? சரி, மத்திய அமைச்சர் வந்து பார்த்தாரு. மத்திய அமைச்சர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமாக அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தமிழ் பெண் வேற, தமிழ் பெண்ணுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ ரத்தம் கொதிச்சிருச்சு, தமிழ்நாடு இப்படி செதஞ்சிருச்சே தென் மாவட்டம். அது தென் மாவட்டம் வந்து பிஜேபிக்கு அதிகமாக ஓட்டு விழுந்த இடமாச்சே. தென் மாவட்டத்தில் இப்போ பிஜேபியிலேருந்து அதிக பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க திமுக அதிமுக பிடிக்காம. அதனால அவங்களுக்கு ஏதாவது செய்வோம் அப்படின்னு இவங்க செஞ்சிருக்காங்களா? ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்களான்னா இல்லை. தமிழ்நாடு அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு, மத்திய அரசு ஒரு நிவாரணம் கொடு. தமிழ்நாடு அரசு ஒரு நிவாரணம் கொடுக்குதுல, அதே போல மத்திய அரசு ஒரு நிவாரணம் கொடு. நீ தானே கலகமில்லா ஆட்சி கவலை இல்லா தமிழ்நாடுன்னு சொல்றீங்க. அப்படி கலகமில்லா ஆட்சி கவலை இல்லா தமிழ்நாடு உருவாக மத்திய அரசு ஒரு சிறப்பு நிதி என்ற அடிப்படையில் ஏன் கொடுக்கக்கூடாது? அப்படி ஒரு கன்சிடரே இல்லை, அப்படி ஒரு ரூலே இல்லை. நேஷனல் டிசாஸ்டர்னு அப்படி அறிவிக்கிற ஃபார்மெட்டே இல்லை. என்ன மண்ணாங்கட்டி ஃபார்மெட்டுங்கிறேன், என்ன மண்ணாங்கட்டி ஃபார்மெட்டு, என்ன மண்ணாங்கட்டி லா பேசுறீங்க? சட்டம் என்பது யாருக்கானது? சட்டத்திற்காக மக்களா, மக்களுக்காக சட்டமா? ஏன் வேளாண் மசோதா அப்படின்னு ஒரு லா போட முடிஞ்சதுல உங்களால? புதிய கல்விக் கொள்கை போட முடிஞ்சதுல, நீட் தேர்வு கொண்டு வர முடிஞ்சதுல, புது லா தானே எல்லாமே. உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் வந்து காஷ்மீருடைய சட்டத்தை மாற்றி அமைப்பீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா வந்து வேளாண் மசோதா திருத்தம் கொண்டு வருவீங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி கொண்டு வருவீங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட என்ஐஏங்கிற அமைப்பை கொண்டு வருவீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா உங்களுக்கு தேவைப்பட்ட சட்டத்துல என்ன திருத்தமும் கொண்டு வருவீங்க. இந்த ஓராண்டு காலத்துல நானூறு சட்டங்களுக்கு மேலாக திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க இந்த பத்தாண்டு கால ஆட்சியில. அப்போ மக்களுக்குன்னா ஒரு சட்டத்தை திருத்த முடியாதா? நேஷனல் டிசாஸ்டர்னு அறிவிங்க, தேசிய பேரிடர்னு அறிவிங்க. அறிவிச்சிட்டு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் உண்மையிலேயே இது தேசிய பேரிடர் தான்.
உண்மையில தேசிய பேரிடர் தான். பத்து பதினஞ்சு ஆண்டுகள் அந்த மக்கள் பின்னோக்கி போயிருக்கிறான். யாரிடத்திலும் கை நீட்டி நிற்காத தென் மாவட்டத்து மக்கள் இன்னைக்கு கை நீட்டுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். நான் பல கிராமங்களுக்கு போய் பார்த்தேன். பல கிராமங்கள் அந்த மக்களுடைய வாழ்வியல் சிதைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் கொடுக்கிற ஆறாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவன் வாழ்க்கை நாசமாயிருச்சு. பல வீடுகள் தரமட்டமாயிருச்சு. ஏங்க, நூறு ஆடு ஒருத்தனுடைய வாழ்வியல், நூறு ஆடு நூறு ஆடு செத்து போனா பத்து லட்சம் போச்சுங்க. பத்து லட்சம் காலி ஆயிடுச்சு. எனக்கு சொந்த சித்தி வீட்டுல ஆடு செத்து போச்சு. அந்த ஆட்டுக்கு எத்தனை இழப்பீடுகளை கொண்டு யார் தர முடியும்? எத்தனை எத்தனை கிராமங்கள் தலையில புரட்டிப்பட்டிருக்கு. ஒரு கிராமத்துல இன்னைக்கு குடிக்க தண்ணி கிடையாது, குளத்துல தண்ணி கிடையாது, வாட்டர் டேங்க்ல தண்ணி கிடையாது, மின்சாரம் கிடையாது. அவன் சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அவன் சேர்த்து வச்ச அத்தனை பொருளும் தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சு. கடந்த ஆத்தங்கரையோர இருக்கிற கிராமங்கள்ல வயல்கள் முழுக்க அழிஞ்சு போச்சு. வயல்ல இன்னும் தண்ணி அப்படி நிக்குது. நாத்து நட்டுருந்தான், ஒரு ரெண்டு மாசத்துல அறுவடைக்கு காத்திருந்த அத்தனை நாத்து நாசமாயிருச்சு. நட்டு வச்ச வயல்கள் நாசமாயிருச்சு. வாழைகள் முழுக்க முழுக்க வாழை முழுக்க அழிஞ்சு போச்சு. அப்படியே அழுகி மூணு நாள் தண்ணி நின்றுல வாழை அழுகி அப்படியே குன்னி குறுகி போயிருச்சு. வாழையே இல்லை. அப்ப இதற்கெல்லாம் யாரு பேர் மீட்பு, யாரு வந்து நிவாரணம் கொடுப்பா? இந்த அரிசி, பருப்பு, பிஸ்கட், ரொட்டி ஒரு நாள் வயிற்று பசி வயிற்று பசி தாங்கும், மூணு நாளைக்கு சமைக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு வாரமும் கொண்டு யாராவது நிவாரணம் கொடுப்பாங்களா? இன்னொரு நாலு நாளைக்கு தான், ஒரு அதிகபட்சம் பத்து நாளைக்கு இன்னும் நிவாரணப் பொருட்களை ஒவ்வொரு அமைப்புகளும் கொடுப்போம். வேற யார் கொடுப்பா? இன்னும் பத்து நாள் கழிச்சு அவன் வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கிறதா? மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு சேர்ந்து பேசி சண்டை, நீ தான் கொடுக்கணும், நீ தான் கொடுக்கணும், நீ அப்பா வீட்டு சொத்தா, நீ ஆத்தா வீட்டு சொத்தா, உன் மாமா வீட்டு சொத்தா, உன் சித்தப்பா வீட்டு சொத்தா, இப்படியே சண்டை போட்டு சாவுங்கடா. நீங்க சண்டை போடுறது எதுக்காக? நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஓட்டு பறிப்பதற்காக. நாங்க வந்து கேட்டோம் அவங்க தரல அப்படின்னு சொல்லி இது சொல்றது. இல்ல இல்ல நாங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம், மத் தமிழ்நாடு அரசுக்கிட்ட தான் நிதி கிடையாதுன்னு அவங்க சொல்ல. இந்த ரெண்டு பேரும் சண்டையில யார் பாதிக்கப்பட போறோம்னா அப்பாவி மக்கள் தான், ஏழை மக்கள் தான், பாதிக்கப்பட்ட மக்கள் தான், வறிய எளிய மக்கள் தான் பாதிக்கப்பட போறான். இவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அமைச்சர்மார்கள் சாலையில கார் எங்க போகுமோ அது வரைக்கும் தான் வர்றான். உள்ளுக்குள்ள வந்து பாக்குறது கிடையாது. உள்ளுக்குள்ள வந்து மக்கள் சட்டையை பிடிப்பான்ல, சட்டையும் பிடிப்பான், வேட்டையும் பிடிப்பான். இதை விட பெரிய கொடுமை என்னமோ இவங்கிட்ட நிவாரணம் கேட்டு அழுதது போலவும், நிவாரணம் தரலன்னா இவன் பசி பட்டினியோட இருந்தது போலவும், ஸ்ரீவைகுண்டத்துல தேவர் சிலைக்கு பக்கத்துல அமமுகன்னு சொல்றாங்க, டிடிவி கட்சின்னு சொல்றாங்க, நிவாரண பொருட்களை தூக்கி எறிகிறாங்க மக்கள் மேல. யார் உங்ககிட்ட நிவாரணம் கேட்டு அழுதது? அது எந்த கட்சியா வேணா இருந்துட்டு போட்டோம். இப்படிதான் அநாகரிகமாக மக்கள் மீது நிவாரண பொருட்களை தூக்கி எறிவீங்களா? அது ஒரு பைய போய் ஒரு அம்மா தலையில விழுதுங்க, இப்படி தூக்கி எறிறான் அப்படியே. உங்ககிட்ட மக்கள் வந்து அப்படியே அழுதாங்களா நிவாரண பொருள் கொடுங்கன்னு? அவ்வளவு மோசமாக இந்த மக்களை நடத்த வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது? அவ்வளவு அலட்சியம் அந்த மக்கள் மீது. மக்கள் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போயிட்டாங்களா? ஒரு ஒரு கஷ்டப்பட்ட இடத்துல ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் கூட போய் நிக்கணும். இப்ப நாம் தமிழர் கட்சி நிவாரணம் வழங்குகிறது. எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு நிவாரணப் பொருட்களை கொடுத்து விட்டு தான் நான் சீமான் வெளியே வந்தார். அன்னைக்கு முத்தையாபுரத்தில் சரியான கூட்டம் கொண்டு போனது வந்து ஆயிரத்தி ஐநூறு பை, ஆனால் ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. நீ கொடுத்தாதான் நகருவன்ட்டார். அந்த ஐநூறு பை கொண்டு வாங்க, வேற ஊருக்கு போகுதுன்னு அப்படின்னு இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, முதல்ல இந்த பகுதியில் கொடுங்கன்னு சொல்லி நிவாரணப் பொருள் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் அந்த இடத்துல நின்று மீண்டும் அந்த வண்டி வந்த பிறகு கொடுத்துட்டு தான் நகர்ந்தாரு. இப்போ இது முறையா இல்லை நிவாரணப் பொருட்களை தூக்கி வீசுவது முறையா? தமிழ்நாட்டில் அதிமுக மிகப்பெரிய பண பணக்கார கட்சி, இருநூத்தி ஐம்பது கோடிக்கு வருமானம் இருப்பதாக ஃபண்ட் இருப்பதாக பொதுக்குழுல சொல்றாங்க. இருநூத்தி ஐம்பது கோடி அதிமுக. திமுக மிகப்பெரிய பணக்கார கட்சி, அது குறைந்தபட்சம் ஐயாயிரம் கோடிக்கு மேல வந்து பணம் வச்சிருக்கோம். முரசொலி அறக்கட்டளை, இந்த அஞ்சுகமால் அறக்கட்டளை, திமுக ஃபண்டே ஐயாயிரம் கோடிக்கு மேல இருக்கும். பிஜேபி மிகப்பெரிய பணக்கார கட்சி, இந்தியாவிலேயே பணக்கார கட்சி. காங்கிரஸ் இந்தியாவில் மிகப்பெரிய பணக்கார கட்சி. அதே போல தமிழ்நாட்டில் கூடிய கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் நம்ம சொல்றோம் ஒரு தொழிலாளர்கள் கட்சி, அது ஒரு பெரிய பணக்கார கட்சி. கம்யூனிஸ்டுகளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அலுவலகம் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் சொந்தமாக இடம் இருக்கிறது. இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய பணக்கார கட்சி தான் கம்யூனிஸ்ட். பணத்தை வங்கி கணக்கில் வைத்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சியோ தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு செலவு செய்யல. இதை எவனும் கேள்வி கேட்கல. திமுக இந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் திமுக தன்னுடைய சொந்த பணத்தை முரசொலி அறக்கட்டளை, அஞ்சுகம்மாள் அறக்கட்டளை, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ், ஸ்டாலினுடைய சொந்த பணம், உதயநிதி ஸ்டாலினுடைய சொந்த பணம், மு க தமிழரசுடைய சொந்த பணம், அருள்நிதியுடைய சொந்த பணம், செந்தாமரை செல்வி இவங்களுடைய சொந்த பணத்திலிருந்து ஒத்த ரூபா காசை எடுத்து இந்த நிவாரணத்துக்கு வழங்கல. பிஜேபி இவ்வளவு பெரிய பணம் வைத்திருக்கிறது, தன்னுடைய சொந்த பணத்துல ஒத்த ரூபா காசு கொடுக்கல. நயினார் நாகேந்திரன் தனிப்பட்ட முறையில் செய்யறாரு, மற்றபடி வேற எவனும் இறங்கி செய்ய கிடையாது. காங்கிரஸ் எவ்வளவு பெரிய பணக்கார கட்சி, தொடர் தென் மாவட்டத்தில் தொடர்ச்சியா காங்கிரஸ் தான் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது. ஸ்ரீவைகுண்டம் தொகுதி தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஊர்வசி செல்வராஜ் தான் அங்க சட்டமன்ற உறுப்பினர். அவர் ராகுல் காந்தியிட்ட பேசியோ இல்லை இங்க இங்க தமிழ்நாடு தலைமையிட்ட பேசியோ காங்கிரஸ் சார்பாக ஒரு சின்ன ஒரு ரொம்ப வேண்டாம், ஒரு தேங்காய் சில்லு, ஒரு கடலை முட்டாய் கொடுத்த கூட செய்தி இல்லைங்க. காங்கிரஸ் களவாணி பயிலுங்க, ஒட்டுமொத்த ஓட்டை வாங்கி நக்கி தின்னவனுங்க, தமிழ்நாட்டை வாரி சுரண்டி கொடுத்தவனுங்க, இந்தியாவே சுரண்டி கொடுத்த காங்கிரஸ் கட்சி, களவாணி காங்கிரஸ் கட்சி ஒத்தருவ காசு மக்களுக்கு நிவாரணமா கொடுக்கல இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில். அதே போல பி அதிமுக இருநூத்தி ஐம்பது கோடிக்கு வருமானத்தை காட்டுகிறது. இருநூத்தி ஐம்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி வருமானம் வைத்திருக்கிற ஃபண்ட் வைத்திருக்கிற அதிமுக பத்தாண்டு காலமாக தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்ட அதிமுக ஒவ்வொரு அமைச்சரும் பல நூறு கோடி வச்சுக்கிறான். விஜயபாஸ்கர், இந்த தங்கமணி, வேலுமணி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒன்றிய செயலர் ஃபார்ச்சுனர் கார்ல போவார் அதிமுக. அந்த கட்சி தன்னுடைய பணத்தை இறக்கி செலவு பண்ணல. எடப்பாடி பழனிசாமி எட்டி கூட பார்க்கல, தன்னுடைய சொந்த பணத்தை வந்து ஒத்தகா செலவு பண்ணல. ஆனால் கட்சியில வைப்பு நிதி இல்லாத ஒரு கட்சி, கட்சிக்கென்று சேவிங்ஸ் இல்லாத ஒரு கட்சி, மக்கள்கிட்ட கேட்டு கிரவுட் ஃபண்டிங் முறையில மக்கள் கொடுத்த காசுல ஒவ்வொரு ரூபாயா எடுத்து அந்த ஒவ்வொரு ரூபாயும் மக்களுக்கு கொண்டு போய் அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள், பெட்ஷீட்டு, சேலை, நைட்டி என்று ஒரு பெரிய பேக் பண்ணி ஒவ்வொரு பேக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை கிண்டல் பண்றான், விமர்சனம் பண்றான். திரள்நிதி திருட்டி சீமான் கார் வாங்கிட்டார். ஆமா, இவன் தான் வந்து பார்த்தான். சீமான்னா ஏற்கனவே கார் வச்சிருந்தார், இசுசு காரு. அந்த காரை வித்துட்டு அந்த கார்ல வந்த பணத்தை வந்து முன்பணமா கட்டி அதுக்கு டியூ போட்டு இன்னொரு கார் வாங்கியிருக்காரு. இசுசு வித்துட்டு இசுசு வாங்கிட்டாரு, ஃபார்ச்சுனர் வாங்கிட்டாரு, ஹுண்டாய் வந்து ஹைபிரிட் வாங்கிட்டாரு. ஏண்டா இருபது லட்ச ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபாய் காரை விற்று அந்த பணத்தை எடுத்து இன்னொரு கட்டி ஒரு வட்டிக்கு கடனை வாங்கி டியூ போட்டு பேங்க்ல லோன் போட்டு கார் வாங்கினா அதை பத்தி விமர்சனம் பண்ற எருவு மாடுக சொந்தமா காரே இல்லைன்னா அஃபிடவிட் போட்டு மூன்றரை கோடி ரூபாயில மு க ஸ்டாலின் கார்ல போறாரு, யாரு அப்ப வீட்டு பணத்துல போறாரு அப்படின்னு கேட்பியாடா? சீமானுக்கு பணம் எங்க இருந்து வருது, சீமானுக்கு பணம் எங்க இருந்து வருதுன்னு கேட்கிற இவனுங்க இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யார் உதயநிதி ஸ்டாலின் இருபது படங்கள் எடுத்திருக்காரு, அறுபது படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஆட்சிக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷத்துல இத்தனை படங்கள் எடுப்பதற்கு, இத்தனை படங்களை தயாரிப்பதற்கு மு க ஸ்டாலினுக்கு மகன் மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி பணம் வந்துச்சு? உதயநிதி ஸ்டாலின் எங்க வேலை பார்த்தாரு? கரும்பு தோட்டம் வச்சிருந்தாரா, இல்ல கஞ்சா தோட்டம் வச்சிருந்தாரா, இல்ல காய்கறி தோட்டம் வச்சிருந்தாரா, இல்ல எங்கேயாவது வேலை பார்த்தாரா? என்ன பண்ணாரு? ஏதாவது படம் எடுத்து சம்பாதிச்சாரா? ஒண்ணும் இல்லையே. எப்படி பணம் வந்துச்சு? யார் அப்ப விட்டு பணம்? அதை கேட்டிருக்கேன் என்னைக்காவது? அப்போ திமுக வந்து தலைமை வசூல் பண்ணுத, அந்த வசூல் பண்ண படத்தை பூரா ஆட்டையை போட்டு தான் திமுக ரெட் ஜெயண்ட் படம் எடுக்குன்னு நாங்க சொல்லட்டுமா? திரள்நிதி திரட்டி திரள்நிதியில வந்து மக்களுக்கு கொடுக்காம அதுல கார் வாங்கிட்டாரான். அட பரதேசி பையில கார் வாங்குறது போன மாசம் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி, வெள்ளம் வந்தது ஒன்னாம் தேதி. பைத்தியம்னு ஒரு ஒரு அடிப்படை அறிவுன்னு ஒன்று இருக்கா? ஒரு செய்தி பரப்பலாம், ஒரு பொய் செய்தி பரப்பலாம், அல்ல அடிப்படை வேணும்ல. கார் புக் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு மாசம் புக் பண்ணி நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அண்ணன் சீமானுடைய மனைவி அன்னி கயல்விழி அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கே கார் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வெள்ளமே வருது. இப்போ வெள்ளத்துக்கு முன்னாடியே வந்து இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியுமா? இந்த பணத்தில் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் மூன்றுல இருந்து நாலு லட்சம் ரூபாய் செலவு செய்து நிவாரணம் வழங்கப்படுகிறது. சென்னையில எட்டு நாட்கள் வந்து தொடர்ச்சியா களத்தில் நின்று சீமான் நிவாரணம் வழங்கினாரு. இப்ப ஏற்கனவே மூன்று நாள் திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகள் வழங்கினாரு. இப்போ திருப்பி மூன்று நாட்கள் வழங்கணும்னு சொல்லி இந்த இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது மூன்று நாட்கள் களத்தில் நின்று வழங்கணும்னு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கிராமங்கள்லையும். அப்போ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய், ரெண்டு மூவாயிரம் நாலாயிரம் பாக்கெட்டுகள் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. ஒரு பாக்கெட்டு மூவா ஆயிரம் ரூபாய் வருது. அது வந்து பத்தலை. நேற்று இரவு மூணு மணிக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்து இந்த பாக்கெட் போட்டிருக்காப்ப நாளைக்கு பத்தாதுப்பா அப்படின்னு மூணு மணிக்கு எழுப்பினார். மூணு மணிக்கு எழுப்பி அந்த இடத்துல பாக்கெட் போடுறதுல போய் அவர் உட்கார்ந்து என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது, இன்னும் வந்து பல இடங்களில் கொடுக்கணும், நமக்கு அரிசி சரியா இருக்குதா, சேமியா சரியா இருக்கிறதா, கோதுமை சரியா இருக்கிறதா, துணிமணி அந்த பெட்ஷீட்லாம் வந்துருச்சா, மெழுகுவர்த்தி வந்துருச்சா, தீப்பெட்டி வந்துருச்சா, கொசுவத்தி வந்துருச்சான்னு ஒன்று ஒன்றையும் கேட்டு பத்தலைன்னா உடனே எப்படியாவது வாங்குப்பா, பிச்சை எடுத்தாவது எப்படியாவது வாங்கி அந்த மக்களுக்கு நம்ம வந்து கொண்டு போய் கொடுக்கணும். இது ஓட்டுக்காக கொடுக்கல. ஓட்டுக்காக கொடுக்கறதா இருந்தா அண்ணன் சீமானவர்கள் அந்த இடத்துல ஸ்டிக்கரோட சொல்லியிருப்பாரு. தமிழ்நாட்டிலேயே ஒரு நிவாரணப் பொருள் கொடுக்குற ஒரு கட்சி தன்னுடைய கட்சியினுடைய அடையாளம் இல்லாமல், ஸ்டிக்கர் இல்லாமல், தன்னுடைய புகைப்படம் இல்லாமல், விவசாய சின்னமோ அண்ணன் சீமானுடைய புகைப்படமோ நாம் தமிழ் சின்ன அடையாளம் இல்லாமல் நிவாரணம் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இவங்களுக்கு என்ன கால் பண்ணுச்சுன்னா, சென்னை பெருவெள்ளத்துக்கு நிதி கட்ட பொழுது பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ திருநெல்வேலி நிவாரணத்துக்கு கேட்ட உடனே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்களே, அப்ப எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து நாம் தமிழ் கட்சி மக்கள் நம்புறாங்களே? Donate dot Naam Tamizhar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலம் கொடுங்க என்று Saattai மூலமாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் அந்த அறிவிப்பை பெற்றுக்கொண்டு Saattai வாயிலாகவே பல நூறு பேர் வந்து donate dot Naam Tamil dot O R G மூலமாக கொடுத்தாங்க. நம்மை தொடர்பு கொண்டு பல பேர் கொடுத்தாக தகவலை சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் வந்து இது திமுக கூடாரத்துக்கு ஐடி விங்கி எரியுது. முதலமைச்சர் அறிவிப்பு கொடுத்தா ஒரு பேரும் தரமாட்டான், ஆனால் சீமானன் அறிவிப்பு கொடுத்தா பல நூறு பேர் கொண்டு கொடுக்குறான். அப்ப நாம் தமிழர் கட்சி அந்த மக்கள் நம்புறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மூலமா கொடுத்தா களத்துல போய் மக்களுக்கு சரியாக சேரும். திமுக மூலமா கொடுத்தா அது வந்து ஸ்டாலினுடைய போட்டோ ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி தான் போகும், முறையாக போய் சேராது. இப்போ இந்த நடிகர்கள் வந்து ஸ்டாலின் கொடுத்தா அவருக்கு ஒரு பெருமை கிடைக்கும், பேர் கிடைக்குங்கிறதுக்காக போட்டோ கொடுத்துட்டு பத்து லட்சம் கொடுத்தார், இருபது லட்சம் கொடுத்தார் அப்படின்னு நடிகர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் சாமானிய மக்கள், எளியவர்கள், பல்வேறு நாடுகளில் பணி செய்கிறவங்க தங்களால் முடிந்ததை கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மூலம் கொடுக்குறாங்க. அது நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் மட்டும் கொடுக்கல, நாம் தமிழர் கட்சி சாராதவர்கள் கூட பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சி மூலமாகத்தான் கொடுப்போம், அப்படி கொடுத்தாதான் சாதாரணமாக எளிய மக்களுக்கு போய் சேரும் என்று போய் கொடுக்குறாங்க. அது திமுகவால் தாங்க முடியாம அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறது. உண்மையே சொல்ல போனா இன்னும் பல கிராமங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் யாரும் யாருமே கொடுக்கல. நாம் தமிழர் கட்சி அப்படித்தான் திட்டமிட்டு கொடுக்குறோம். ஒவ்வொரு எந்த ஊருக்கு யாரும் போகலையோ, எந்த ஊர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அங்க போய் கொடுப்போம். பாதிக்கப்பட்ட மக்களோடு நிக்கணும். சும்மா மெயின் ரோட்ல கொடுத்துட்டு சாலையில கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு போறதில்ல வேலை. எந்த தலைவரும் காலையிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் மக்களோடு மக்களாக நின்று நிவாரணப் பொருளை கொடுத்ததே கிடையாது. ஸ்டாலின் வந்தாரு, போயிட்டாரு. எடப்பாடி வந்தாரு, ஆடிட்டு போயிட்டாரு. எல்லாரும் வந்தாங்க, போயிட்டாங்க. அப்படியே போட்டாக்கு போட்டு குடிச்சிட்டு துண்டை ஆடிட்டு போயிட்டாங்க. ஆனா தொடர்ச்சியா களத்துல காலை பத்து மணி தொடங்கி இரவு பத்து மணி இருட்டு வரைக்கும் மக்களோடு மக்களாக சுத்தி, எந்த பாதுகாப்பும் கிடையாது. சுத்தி மக்கள் குமிஞ்சு நிக்கிறான். ரெண்டாயிரம் பேர், எத்தனை பேர் தடுக்க முடியும்? அப்படி நிக்கிறான். ஏன்னா அவனுக்கு கையேந்த வேண்டிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கையேந்தி நிற்கிறான் என்றால் அது அவனுக்கு அவன் அவன் அவ்வளவு பெரிய தேவை அவனுக்கு இருக்கிறது. அந்த தேவையை புரிந்து கொண்டு அவன் அண்ணன் சீமானன் சொல்றாங்க, இப்போ தூங்கவே முடியல தம்பி, தூங்குனாலே இந்த மக்கள் வந்து கை நீட்டுற முகம் தான் என் கண்ணுக்குள்ள வருது, நான் எப்படி தூங்குவேன்? இது இந்த முழுமையா கொடுத்து போயிட்டாரு சென்னைக்கு. போ நாங்களும் போயிட்டோம். போனவர் திருப்பி போன் அடிச்சு இன்னொரு மூணு நாள் போகும்பா, எங்கிட்டாவது காசை புரட்டுங்கப்பா, புரட்டி கொண்டு போய் எங்கேயாவது இப்படி இருந்தாவது பண்ணுவோம் மக்களுக்கு, ஒரு மூணு நாலு நாள் இருந்து கொடுத்துட்டு போவோம், அதுக்கப்புறம் தம்பியை வச்சு கொடுக்க வைப்போம்னு சொல்லி இந்த துயரத்திலும் துன்பத்திலும் நாம் தமிழர் கட்சி பொதுக்குழுவை தள்ளி வைத்து விட்டு வெள்ள நிவாரணத்தை வந்து நிற்கிறது. இப்படி ஒரு கட்சி தான் இந்த மண்ணுக்கு தேவை என்று நிவாரணப் பொருளை வாங்கிய மக்கள் சொல்றான். இது வரைக்கும் எந்த கட்சியும் இப்படி ஒரு நிவாரணப் பொருளை கொடுக்கல.
ஏன் திமுக செய்யல, அதிமுக செய்யல, காங்கிரஸ் செய்யல, பாஜக செய்யல, சாதிய கட்சிகளோ மத கட்சிகளோ யாரும் செய்யல. அப்படி நிவாரணப் பொருட்களை வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு தேவையான எல்லா பொருளையும் அடக்கம் கேர அங்கிருந்து கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு என்று காய்கறிகள் அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்கிறது. அதனால மக்கள் என்ன பண்றாங்க, இதுக்கு கொடுத்தா சரியா போய் சேரும்ன்ற அடிப்படையில் டொனேட் டாட் நாம் தமிழ் டாட் ஓஆர்ஜிங்கிற அந்த இணைய பக்கத்தின் மூலமாக கொடுத்தாங்க. இப்பவும் நான் வந்து பேரறிவிப்பு செய்கிறேன். இன்னும் மூன்று நாட்கள் சீமான் களத்தில் நிற்கிறாங்க. அதுபோல தொடர்ச்சியா இன்னொரு பத்து நாட்கள் இந்த கடுமையான பாதிப்புக்குள்ளா இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி களத்திலிருந்து உதவி செய்ய இருக்கிறது. அதனால் சாட்டினுடைய பின் தொடர்பாளர்கள், பார்வையாளர்கள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களால் இயன்றதை நீங்க தயவு செய்து போர்வையா கொடுக்க முடிஞ்சா போர்வையா கொடுங்க. கைலி என்கிட்ட ஒரு நூறு கைலி வாங்கி தர முடியும், கைலி வாங்கி கொடுங்க. ஒரு நூறு சேலை வாங்கி தர முடியும், அதுக்கு அனுப்புங்க. அதே போல வந்து என்னால் வந்து ஒரு ஆயிரம் மெழுகுவர்த்தி வாங்கி தர முடியும், இல்லை எனக்கு ஆயிரம் பேருக்கு அரிசி தர முடியும், ஆயிரம் பேருக்கு பருப்பு தர முடியும், எனக்கு ஆயிரம் பேருக்கு பிஸ்கட் வாங்கி தர முடியும், ஆயிரம் பேருக்கு ரொட்டி வாங்கி தர முடியும். என்னென்ன உதவிகள் உங்களால் செய்ய முடியும், இல்லை நான் நிதியாகத்தான் கொடுக்க விரும்புகிறேன் என்னுடைய பங்களிப்பு என்று நீங்கள் கொடுக்க முடிந்தால் டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். அதே போல சாட்டையினுடைய எண் போட்டிருக்கிறோம், அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எப்படி அதை அனுப்பணும் அப்படிங்கிற முறையை தெரிந்து கொண்டு நீங்கள் அனுப்ப வேண்டும். இது ஒரு கோரிக்கையாகவும் ஒரு அன்பு வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேன். இந்த விமர்சனங்கள், இந்த அவதூறுகளை பொடி பொடியாக்கி நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தமிழரும் உறுதுணையாக நின்று இந்த தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற இன்னும் யாரும் போய் நிவாரணம் வழங்காத அந்த கிராமங்களுக்கு நாம் போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த மக்களுடைய துயரத்திலும் துன்பத்திலும் நாம் கை கொடுத்து நிற்க வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.